எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா உலகத்துல நம்முடைய விவசாயிகள்? எனக்கு அப்பா அம்மாவுக்கு பிறகு, பெற்றோர்களுக்கு பிறகு கடவுளா நாம் பார்க்கிற விவசாயிகள். ஏன்னா நமக்கு சோறு போடுகின்ற விவசாயிகளை குண்டர் சட்டத்துல எங்கேயாவது போட்டிருக்காங்களா? உலகத்துல நான் எவ்வளோ நாடுகளுக்கு நான் போயிருக்கிறேன், இந்தியாவுக்கு அத்துணை மாநிலங்களுக்கு நான் போயிருக்கிறேன். ஆனால் முதல் முறையாக நமக்கு சோறு போடுற விவசாயிய குண்டர் சட்டத்துல போட்டிருக்கிறாங்க. வெக்கக்கேடியா திமுக, வெக்கக்கேடியா முதலமைச்சர், வெக்கக்கேடியா ஏழுமலை வஜ்ரவேலு, வெக்கக்கேடியா நீங்க வெட்கி தலை குனியணும். மானம் ரோஷம் வெக்கம் எதுவும் கிடையாது உங்களுக்கெல்லாம். விவசாயிகளை எப்படியா நீ குண்டர் சட்டத்துல போடுவ? இவங்க விவசாயிகளையா? உங்களை போன்ற இவங்க என்ன சாராயம் விற்கிறாங்களா? உங்களை போன்ற இவங்க கஞ்சா விற்கிறாங்களா? உங்களை போன்ற இவங்க உணவு கடத்துறாங்களா? உங்களை போன்ற இவங்க மணலை கடத்துறாங்களா? இல்லையா, நமக்கு சோறு போடுறாங்க. வயிற்றுக்கு சோறு போடுற விவசாயிகளை யாராவது குண்டர் சட்டத்துல போடுவாங்களா ஐயா? அதனால் தான் நான் சொல்கின்றேன், தமிழக விவசாயிகளே, தமிழக விவசாய பெருமக்களே, நீங்கள் எல்லோரும் ஒன்று சேருங்கள், எங்கள் பின்னால் வாருங்கள், ஒன்று சேருங்கள். இந்த திமுகவை புறக்கணிக்க வேண்டும். இங்கே வந்த நோக்கம் உங்களிடம் வாக்கு கேட்க நான் வரவில்லை, ஓட்டுக்காக நான் இங்க வரல. ஒன்னே ஒண்ணு நீங்க முடிவு பண்ணணும். இந்த நேரத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை எடுங்கள். அதுதான் முக்கியம். யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. போதும், இவர்கள் ஆண்டது போதும். நாடகம், நாடகம், நாடகம். கோயம்புத்தூர் அன்னூர்ல மூவாயிரம் ஏக்கர் அங்கே சிப்காட் அதற்காக நிலம் எடுப்பதற்காக அங்கே திட்டமிட்டிருந்தார்கள். அங்கே ஒரு சில கட்சிகள் எல்லாம் அங்கே போராட்டம் செய்தார்கள். உடனடியாக அந்த திட்டத்தை ரத்து செய்து விட்டார்கள். ஆனால் இங்கே நம்முடைய மேல்மாவிலே செய்யாறிலே குண்டர் சட்டம், அடக்குமுறை, அச்சுறுத்தல், காவல்துறை இரண்டாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் ஏவி விட்டு இவ்வளோ பிரச்சனைகளை இங்கே மேல்மாவிலே. மீண்டும் சொல்கின்றேன், எங்களுக்கு தொழிற்சாலை வேண்டும், வேலை வேண்டும், பொருளாதார முன்னேற்றம் வேண்டும். ஆனால் விவசாய நிலத்தை அழித்து எங்களுக்கு வேண்டாம். திருவண்ணாமலை மாவட்டத்திலே எவ்வளவோ தரிசு நிலம் இருக்கிறது, ஆயிரக்கணக்கான ஏக்கர் தரிசு நிலம், அரசு நிலம் இருக்கிறது. அங்கே கொண்டு வாருங்கள், சிப்காட்டை கொண்டு வாருங்கள்.